இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
ஆஹா போலீஸு, நம்ம ஆட்டையை போட்டது அதுக்குள்ளேயே போலீஸுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்படி என்ன நான் பண்ணிட்டேன்? ஒரே ஒரு எலும்பு துண்டு திருடி தின்னேன், அதுக்கு ரெண்டு போலீஸா? இந்த நாட்டில் திருடுறது கூட சுதந்திரமே இல்லடா. டேய் ஒடியாங்கடா, நம்ம ஓனர் சோறு வச்சிருக்கிறோம், அங்கே என்னடா பண்றீங்க? வந்து எல்லாத்தையும் தின்னுங்கடா. மம்மி ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக போடுற? தட்டோட தலைக்கு கொட்டு மம்மி. இதுவே போதும்டா, அதிகமாக சாப்பிட்டா உங்களுக்கு கொலஸ்ட்ரால். என்ன மச்சான், நேற்று தான் பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டா அதுக்குள்ள ஒன்னாயிட்ட? ஆம்பளைங்கிற கெத்து விடலாமா? நீ இருக்கிற வரைக்கும் என் பொண்டாட்டி கூட ஒன்று சேரவே முடியாது. ரொம்ப டேஸ்டா இருக்குல்ல? என்ன டேய், எனக்கு எங்க கொடுத்த? நீ மட்டும் தான்டா திங்கிற, எனக்கு எப்படி தெரியும்? நீ தான் மோப்பம் பிடிச்சே சொல்லிடுவேடா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்பூனை கொடு. மச்சி உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது மச்சி.
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா.
என்ன புரிஞ்சுதா? நூறு கிலோ தூக்குற இந்த லாரன்ஸுக்கு உன்னை தூக்கி போட்டு மிதிக்க பத்து நிமிஷம் ஆகாது மச்சி.
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது, நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
நேற்று ஒருத்தன் என்ன அடிச்சிட்டான். நான் போடுறேன் வாத்தியார. அடி தாங்க முடியாம சந்து பொந்தெல்லாம் ஓடணும். குறுக்கு வழியா வந்து மார்லே அடிச்சிட்டான். அவனை நான் போடுறேன் வாத்தியார. நீ எல்லாம் ஒரு மாஸ்டரானு மாங்கு மாங்குன்னு அடிச்சான். அவனை நான் போடுறேன் வாத்தியார. சரி நான் கிளம்புறேன். யோ நீ மாஸ்டர் இல்லையா? நான் பரோட்டா மாஸ்டர்டா. என்ன பந்தயம் கட்டி விளையாடலாமா? சூதாட்டெல்லாம் விளையாடக்கூடாது ஓனர். கிரீம் பண்ணு இருக்கு, அப்ப விளையாடலாம். கீழே பாரு. ஐயோ போச்சா? சரி ஒரு குட்டி நான் எடுத்துக்கிறேன். ஐயோ குட்டி போச்சே. அதான் இன்னும் இருக்குல்ல, திரும்பி விளையாடு. சரி அதுக்குள்ள இருக்கு. இதுல இல்ல, இப்பயும் நான் தான் ஜெயிச்சேன். ஆஹா ஒரே ஒரு குட்டி தான் இருக்கு, விட்டதெல்லாம் பிடிச்சிடணும். இப்ப சொல்லு. இதோ இதுல. ஐயோ எல்லா குட்டியும் போச்சே. கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, ஆறுதல் பரிசா கொஞ்ச நேரம் கொச்சிக்கிறேன். என்ன ஓனர் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்? ஆமாடா கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு, ஆளுக்கு பாதியா பிரிச்சு எடுத்து வந்திருக்கிறேன், சாப்பிடு. உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா, இதை வச்சுட்டு இதை எடுத்துக்க. என்னையே ஏமாத்த பாக்குறியா? என்னடே ஏன்டா என்ன இப்படி ஏமாத்துற? ஒரு முட்டையை வச்சுக்கிட்டு எத்தனை பேருக்குடா கொடுப்ப? சீக்கிரம் குர்றா. ஓ இவனுக்கு ஃபர்ஸ்டா? ஓனர் நமக்குன்னா நிறைய வெட்டுவான். ம் இவன் வெட்டுறத சரியில்லையே, பாதியா வெட்டுவான்னு பார்த்தா பிசிறு எடுத்து கொடுக்குறான். நீ வெட்டி கீச்சது போதும், மொய்சா நான் தூக்கிக்கிறேன். இவன் என்ன நம்மள நோக்கியே வந்துகிட்டு இருக்கான். பொம்பளை புள்ளைய பார்த்தா போதும் ஏத்துறதுக்குனே வருவானுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். என் வாசமா இருக்கா? போதுமா? இனிமே எவளுக்கும் முத்தம் கொடுக்க மாட்டேன்டா. ஓனர் நம்ம ஊருக்கு போனதும் போதும். இந்த ஓனர் நைட்ல என்னதான் பண்றான்னு தெரியல. கட்டில் கடியில ஒளிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு என்ன பண்றான்னு பார்த்தே ஆகணும். ஓனரே உனக்கு இருக்குடி ஆப்பு.
ஏண்டா ஆய் போனா அம்மா கிட்ட சொல்ல மாட்டியாடா? பாரு எங்க பார்த்தாலும் ஒரு பத்தா பிடிச்சி கிடக்கு. ஏ ஆத்தா, பத்து பிடிச்சிருக்கா பதினஞ்சு பிடிச்சிருக்கா, நீ சொரண்ட சொரண்டில் தோலே வாயோட வந்துடும் போல இருக்கே. மாமே, அங்கே தூரத்தில் வர்றது நம்ம மகேஷ் தானே? ஆமாம் மாமே, நம்ம மகேஷ் தான். என்னாச்சு இவனுக்கு? ஒரு மார்க்கமாக நடந்து வரான். அவன் தான் வீடு திறந்திருந்தா எல்லா வீட்டிலும் நொய்வானே. எவனோ பெண்ட் எடுத்துட்டு இருக்கான்.
有人，
mummy, எங்கே மம்மி கூட்டிகிட்டு போற? வா வா, நான் ஒரு ஆள்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், நீ அங்கே போனால் ஜாலியாக இருக்கலாம். யோ இந்தாயா, இதான் அந்த ப்ராடக்ட்டு. இதை வச்சுக்கிட்டு ரெண்டு குச்சி மிட்டாய் கொடு. ஆஹா, ஓனர் பார்த்துட்டானே. நீ எல்லாம் ஒரு தாயா, பிள்ளைய விற்று குச்சி மிட்டாய் வாங்கிட்டீங்கிற. ஓனர், என் ஒரு ஆளுக்கே சோறு போடுறதுக்கு கஷ்டப்படுற, அதான் வித்துட்டேன். அண்ணே போன என்ன, நீங்களே நியாயத்தை கேளுங்க அண்ணே. கல்யாணத்துக்கு அப்புறம் பத்து பவுன் உனக்கு வாங்கி தரேன்னு சொன்னான், இது வரைக்கும் வாங்கி தரல. என்னன்னு கொஞ்சம் கேளுங்கண்ணே. ஏ விரி விரி, பவுனு தானே, தெருவில் இருக்கிற கடையே நம்மளுக்கு தான். பெரிய புடிங்க இவரு, பேச்ச பாரு. அம்மா செல்லம், பக்கத்து வீட்டு பாத்தியா அங்க என்ன நடக்குதுன்னு? சும்மா ஒன்றும் இல்லையா, பொங்கல் போனஸ் வாங்கிட்டு வந்திருக்கான். பத்தாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்கி கொடுத்துருக்கான். மணிமேகலை, நம்மளும் முதல்ல கம்பெனியில போனஸ் வாங்கிட்டாயா, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அடிப்பாவி, வெளியே தள்ளி கதவை சாத்திட்டால. ஏண்டா இம்புட்டு இடம் இருக்கா, அங்கெல்லாம் விளையாடாம தண்ணியில தான் வந்து விளையாடுவியா? இந்த ஓனர் வேற நல்ல ஏரியாவில் வீடு கட்டுறான்னா ஏரிக்குள்ளாரியே வீட்டை கட்டிட்டான். டேய் நீ வாடா, ரொம்ப நேரம் இருந்தா சலதோஷம் முடிச்சிக்கோ. ஐயோ, ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிறானுங்களே, போய் விலைக்கு விடுவோமா? ஐயோ, இப்படி தாறுமாறா அடிச்சுக்கிறானுங்களே, பக்கத்தில் போனோம் நம்மள சட்னி வைக்கிறானுங்க, பதுங்கிடுவோம். இந்த மழையில கோட்டு போட்டு போயாவது கோட்டை அடிக்கலாம்னு நினைச்சேன். இப்போ அவசரப்பட்டு தலையில கட்டு போட்டனே, அப்பப்பப்பா என்னமா வலிக்குது.
有人，
டேய் ஓனரு, உனக்கு ரொம்ப குசும்புதாண்டா. உன்ன மாதிரி ஒரு சிலை வைக்கிறேன்னு சொன்னேன், அதையாவது பார்க்கறதுக்கு அழகா இருக்கா? என்ன மாதிரி கோண கழுத்தால இருக்கு. ரொம்ப எகத்தாலும் பிடிச்சவன்டா நீ. இந்த ஸ்பூன்ல தின்னா எப்ப திங்கிறது? நானே எடுத்துக்கிறேன். போ, தட்டை கை போட்டு நல்லா உட்காந்து படி. இவர் பெரிய ஆண் அழகன் போட நீ. ஆ ஓனர் உக்காந்துட்டேன், போட்டோ எடு. என்ன மச்சி கீழே வந்துட்டியா? எந்த நாதாரிட உன்னை தள்ளி விட்டது? இந்த டாக்டர் வேற மாசம் ஆச்சுன்னா நகத்தை வெட்டுறேன் முடிய வெட்டுறேன்னு சாவு அடிக்கிறானே. உனக்கு ஒரு நாள் இருக்குடி. டே முடிஞ்சு வாடா, உள்ள வாடா. டே டாக்டர், எப்போ பார்த்தாலும் முடிய வெட்டுற நகத்தை வெட்டுற, நீ என் உயிரை எடை எடுக்கிற? நீ என் தெரு பக்கம் வாடா, உன்னை உண்டு இல்லைன்னு பண்றேன். ஏன் ஓனர் கீழே வச்சுட்டீங்க? வீட்டுக்கு போல. என்ன தம்பி ஏதோ சொன்னீங்களே? அது ஒன்றும் இல்லை டாக்டர், வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா கறிச்சோறு சாப்பிட்டு போகலான்னு சொன்னேன். தூக்கியா சீக்கிரம். யோ போலீச்சே, ஊருக்குள்ள அவன் ஆன்லைனில் கொள்ளடிக்கிறான், பேங்க்ல கொள்ளையடிக்கிறான். ஏதோ வயிற்று பசிக்கு பாலும் பிஸ்கட்டும் திருடிட்டேன், இதுக்கு போய் வளைச்சு வளைச்சு செக் பண்ணுறியா? மச்சி உடம்பு குறைக்க இந்த பெல்ட்டில் இனிமேல் நீ ஓடவே தேவையில்ல. என்னடா பண்ண போற? ஐயோ சாவு அடிச்சிட்டானே. ஓகே, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிட வேண்டியதுதான்.
ஆஹா மம்மி, என்னடா இங்கே வெளிச்சம்? மம்மி அது மின்மினி பூச்சி மம்மி, நீ போய் படுத்துங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஐயோ செம்ம வெறியாவுதே. ஆஹா மீன் மாட்டிக்கிச்சு, என் பங்கு முடிஞ்சுச்சு. உனக்கு மட்டும் பிடிச்சிட்டு வா. பிடிக்கிறான் பிடிக்கிறான், ஒத்த மீன் ஒரு மணி நேரமாக பிடிக்கிறான். எங்கடா இதுல இருந்த சோறு எங்கடா போச்சு? நீ என்ன வேணா திட்டிக்க, நான் கம்முன்னு தான்டா இருப்பேன்.
有人。
இந்த வந்துட்டேன் ஒரே அமுக்கு. சை, அவசரத்தில் தண்ணியை மறந்துட்டேனே. இதை பிடிப்போம். அடிங்க யாருக்கிட்ட எங்க வந்து குத்துற? எரும மாடு. அம்மாவுக்கும் சின்னம்மாவுக்கும் வித்தியாசம் தெரியலையா உனக்கு? அங்கே கூப்பிட்றான் பாரு, போ உங்க அம்மாட்ட. கொஞ்சம் உஷாரா இல்லைன்னா உறிஞ்சி எடுத்திருக்கும் போலயே. இந்த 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 கையால் எத்தனை மானு, எத்தனை ஆனை, எத்தனை மாடு, எத்தனை ஆடு அத்தனையும் இந்த கையால் சம்பவம் பண்ணியிருப்பேன். என்ன போய் இந்த பழுப்பில் இருக்கிற ஓட்டையை அடிக்க வச்சிட்டானே இந்த ஓனர். டேய் ஏஞ்சி வாங்கடா, சாப்பிடுவோம். என்ன இப்படி தூங்குறானுங்க? என்னத்தை தின்னானுங்க? சரி நம்மளே போய் தின்னுவோம். ஐயோ எத்த தண்டி, நம்மளால் இந்த எலியை தான் பிடிக்க முடியல, வாழையாவது பிடிப்போம். டே தம்பி, அதுக்கெல்லாம் நீ வளரணும் தம்பி. போ வீட்டில் இருக்கிற பெரியவங்களை கூட்டு வா. நீ எல்லாம் என்ன பிடிக்க வந்துட்டியா? மம்மி காத்தால ஆறு மணி ஆயிடுச்சு மம்மி, வெடிக்கிறதுக்கு தீபாவளி பட்டாசு கூட. டேய் இன்னும் ஆறு மணி ஆகல, படுத்துங்கடா. என்ன டேய் இங்கே ஒளிஞ்சா என்னால் கண்டுபிடிக்க முடியாதா? கண்டுபிடிக்க முடியாதா? வாடி பொங்கலுக்கு புது துணி எடுத்துக்க, ஆனால் இரநூறுவாய்க்கு மட்டும் எடுத்துக்க. சை கத்தி பேசி என் மானத்தை வாங்காதீங்க. நீங்கள் ஒரு கஞ்சன்னு ஊருக்கே தெரிஞ்சிடாது. ஐயோ கடைக்காரர, என் பொண்டாட்டிக்கு அரை மீட்டரில் சேலை இருந்தா குடியா. உள்ளே போங்க, கா மீட்டரில் கர்ச்சிப்பே இருக்கும், எடுத்துக்கோங்க. ஏன்டா கஞ்சா குடிக்க இந்த எலும்பு தின்னு, இதெல்லாம் அடித்தா உடம்புக்கு என்ன வருது? குடி என்கிட்ட. இதை எடுத்துகிட்டு போய் நீ என்ன பண்ண போற? நான் அந்த முக்கில் உட்காந்து அடிக்க போகிறேன்.